இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் எல்லாருமே தனி குடித்தனம் போயிட்டாங்க. அப்படி தனி குடித்தனம் போனனால தாங்க இந்த மாதிரி வயசானவங்களோட அருமை நமக்கு என்றைக்குமே தெரியறதில்ல. அப்படி ஒரு நிகழ்வு தாங்க இன்னைக்கு மதியம் நடந்தது. இந்த பாட்டியம்மா வெயிலோட கொடுமை தாங்க முடியாமல் இந்த மரத்து நிழலில் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் எதிர்ச்சியா, பாட்டியம்மா என்ன ரொம்ப நேரமாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க, வேற எதனா உதவி தேவைன்னா கண்டிப்பாக சொல்லுங்க, நான் மறக்காம செய்கிறேன், ஏன்னா கையில் காசு வேணுமா அப்படின்னு நான் கேட்டு பார்த்துட்டேங்க. நான் அப்படி கேட்ட உடனே பாட்டியம்மா எனக்கு கையில் காசெல்லாம் வேணாங்க, என்கிட்ட இருக்கு அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டே சொன்னாங்க. சரி பாட்டியம்மா, ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்களே, வேற யாருன்னா எதிர்பார்த்து உட்காந்துருக்கிறீங்களா, சொல்லுங்க, ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக போட்டு கொடுக்குறேன்னு கூட சொன்னேன். அதுக்கு அந்த பாட்டியம்மா இல்லை, எந்த இதே ஊர் தான், நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பாட்டியம்மா, உங்க அட்ரஸ் எதுன்னு சொல்லுங்க, நான் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேங்க. அந்த பாட்டியம்மா இல்லை, நானே போயிடுவேன், காலில் செருப்பு தான் இல்லைன்னு சொன்னாங்க. சொல்லுங்க பாட்டியம்மா, செருப்பு கூட வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னேன். அதுக்கு அந்த பாட்டியம்மா இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், எதுவுமே வேண்டான்ட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தாங்க. எனக்கு அவங்கள பார்க்கும்போது ரொம்பவே பரிதாபமாக போயிடுச்சுங்க. இவங்களை பார்த்து என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒவ்வொன்று ஒரு காலத்தில் வாழ்ந்துருக்கலாங்க. இப்போ முதுமையின் கொடுமையால் இவங்க வந்து தனியாக வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க எந்தவித ஆதரவும் இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி வயசானவங்களை கண்டிப்பாக நீங்கள் வெளியே விட்டுறாதீங்க. இந்த பாட்டியம்மா என்ன சொல்கிறாங்கன்ட்டு அவங்களே சொல்கிறாங்க, கேளுங்க.
திருத்து.
எங்கள் நாத்தனார் பிள்ளைங்க கடை வச்சுருக்காங்க, நகை கடைங்க.
எங்கே?
கேட்டு கீழே வச்சுருக்காங்க.
ம் ம்.
நாலு பிள்ளைங்க எங்கள் நாத்தனார்.
எதுவும் சாப்பிட்றீங்களா?
போய் சாப்பிடணும், அதுக்கப்புறம் போகணும். அப்படியே வெயில் ஜாஸ்தியாக
ம்.
போ, கோயிலுக்கு போ, கோயிலுக்கு ஏதோ சாம்பார் போடுவாங்க, சாப்பிடு.
அங்கே தான் போகணும். வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. வெயில் கொஞ்சம் கால் பற்றிக்குது.
செருப்பு இல்லையா?
செருப்பு வாங்கணும், இன்னும் வாங்கலை.
சரவணா, செருப்பு என்கிட்ட எவ்வளோ ஆகணும்?
காசு இருக்காண்ணா? எதுவும் 10 ரூபா கொடுங்க.
காசு இருக்குது, காசெல்லாம் காசெல்லாம் வாங்க.
வேணுமா? காசு எதுவும் வேணுமா?
செருப்பு ஒன்று பாட்டி வாங்கினாட்டா? செருப்பு செருப்பு வாங்கினாட்டா?
ஆ இப்போ வாணா.
செருப்பு வேணுமாம்மா?
ஆ இல்லை வாணா, வெயில்
செருப்பு வேணுமா?
காலுக்கு போட்டுக்க. வெயில் காலத்துக்கு நீ எப்படி சுற்றுவ அப்புறம்?
இந்த கோயிலிட்ட போகலாம்.
நீ
மகாபாரதம்.
எந்த ஊரா?
எந்த ஊருமா?
நான் இந்த ஊர் தான்.
இங்கே பார்த்து எங்கே இருக்கிறீங்க?
ஆ கேட்டு கீழே ஊர் எங்கள் நாத்தனார் பிள்ளை பேர்
சரி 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 சரி. இல்லை, வண்டியில் கூட உட்கார மாட்டியே?
விநாயகர் சாமி, கிருஷ்ணமூர்த்தி.
வண்டியில் உட்கார
காசு வேணுமா?
காசெல்லாம் வேணும்.
வேணாம், போ, கோயிலுக்காக போகிறதுக்கு நிற்கிறாங்க சொல்கிறேன்.
சரி, பார்த்து போங்க, வெயிலாக இருக்குது, பார்த்து போங்க.
செருப்பு என் வீட்டில் பழைய செருப்பு, வீட்டில் பழைய செருப்பு இருந்தால் எடுத்துக்க வேண்டியதானே?
ஆ அதுதான் வெயில்.
ஏமா வெயில்.